கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். ஸ்ரீ ராமபிரானாக அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவானுக்கு உதவி செய்வதற்காக சிவபெருமான் தன் சக்தியையும் வலிமையையும் வாயு பகவான் மூலமாக அஞ்சனா தேவியிடம் ஆஞ்சநேயர் வடிவில் உயிர்ப்பித்தார். அந்த நாள்தான் ஹனுமந்த ஜெயந்தி, ஆஞ்சநேய ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகின்றது. ஆஞ்சநேயர் அவதாரம் தோன்றியது மார்கழி மாதத்தில் அமாவாசை திதியில் மூலம் நட்சத்திரத்தில் என்பது முக்கியமான விஷயம். இது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தாங்க, புதுசாக நான் சொல்லலை. ஆனால் என்னுடைய சில நண்பர்கள் என்கிட்ட சில சந்தேகங்கள் கேட்டாங்க. அவங்களுக்கு நான் வந்து கிளாரிஃபை பண்ணினேன். அதை அப்படியே சின்ன வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ போடுறேங்க. எல்லா காலண்டர்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி ஹனுமன் ஜெயந்தி என போட்டிருக்காங்க. அதுபோலவே புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோயில்களிலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19ஆம் தேதி தான் ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்ட்டு சில விளம்பரங்களும் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு தான் வந்து எல்லா ஆஞ்சநேயர் கோயில்களையுமே வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி கொண்டாடப்பட போகின்றது. அதை நாம் மாற்ற முடியாது. டிசம்பர் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மார்கழி அமாவாசை தாங்க. அமாவாசை திதி தான் அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு நைட்டு 11 முடியவே கேட்டை நட்சத்திரங்க. கேட்டை நட்சத்திரம் கூட வந்து ஆஞ்சநேயருக்கு அனுகூலமான நட்சத்திரம் தான். ஆனால் அடுத்த நாள் 2025 டிசம்பர் 20ஆம் தேதி தான், அன்று சனிக்கிழமையும் கூட, அன்னைக்கு தான் மூல நட்சத்திரங்க. அன்னைக்கு ஆஞ்சநேயர் அவதாரம் செய்தது மூல நட்சத்திரம் தான், அதில் எந்த சந்தேகமுமே கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனிக்கிழமை காலை 7:54 முடியவும் அமாவாசை திதி உள்ளதுங்க. கேலண்டரில் போட்டிருக்க தேதியில தான் நான் வந்து அனுமன் ஜெயந்திக்கு கோயிலுக்கு போவேன் அப்படின்னு நம்புபவர்கள் உங்கள் நம்பிக்கையின்படியே வந்து அன்னைக்கு 19ஆம் தேதியே நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் அமாவாசை அன்னைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி கொண்டாடுங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. ஆனால் ஆன்மீகத்தில் தீவிரமான ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் என்று சொல்லப்படும் சனிக்கிழமையில் அவருடைய சொந்த நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் காலை 7:50 மணிக்குள் அஞ்சனை மைந்தன் ஹனுமந்த பகவானை வணங்கி வழிபட்டு உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி 20/12/2025 சனிக்கிழமை காலை 7:54 மணி முடியவும் அமாவாசை திதி உள்ளது. அன்னைக்கு முழுசுக்குமே வந்து மூல நட்சத்திரம் தாங்க.
அன்னைக்கும் நீங்கள் வந்து 19ஆம் தேதி போய் ஹனுமன் ஜெயந்தின்னு கோயிலில் கும்பிட்டா கூட 20ஆம் தேதி சனிக்கிழமை என்றும் மூல நட்சத்திரத்தன்றும் ஆஞ்சநேய பகவானை வணங்கி வழிபட்டு வாழ்வில் வளம் சேர்த்து கொள்ளுங்கள். நன்றி.